மக்களே வணக்கங்க. நாம வேண்டாம் வேண்டாம்னு ஒரு சில செடிகளை தூக்கி போட்டாலுமே அது வந்து நம்மளை விட்டு போகவே போகாது, வளர்ந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி ஒரு சில செடிகள் வந்து நம்ம வளர்க்கணும்னு ஆசைப்பட்டாலுமே அதுக்கான நாத்தோ விதையோ அது வந்துட்டு ஒரு கட்டிங் கூட நமக்கு கிடைக்காத மாதிரி இருக்குங்க. அதே மாரி கட்டிங்கோ இல்லை விதைகளோ கிடைச்சது அப்படின்னா நமக்கு சரியா வளராம இருக்கும். அந்த மாதிரி கிடைக்கக்கூடிய செடிகள் பார்த்துட்டீங்க அப்படின்னா ஒன்ஸ் நம்ம கிட்ட வந்து செட் ஆகி வளர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா அதுக்கப்புறம் நம்மளை விட்டு போகவே போகாதுங்க. அதே மாதிரி தான் இந்த மிதிப்பாகல் வந்துட்டு நாம ஒரு ஒரு அஞ்சு வருஷமாவே நம்ம தோட்டம் போடுறோம் அப்படின்னா ஒரு ஒரு வருஷத்துக்குள்ள தான் வந்துட்டு மிதிப்பாகல் வந்து போட்டு வளர்த்திட்டு இருக்காங்க. ஸோ நம்ம எப்போ கொடி போட்டாலுமே ஒரு கொடியில ஒரு காய் ரெண்டு காய் அவ்வளோதான் வரும். அதுக்கப்புறம் விட்டுட்டேன். ஸோ மிதிப்பாகல் வேண்டாம் அப்படின்னு விட்டதுக்கு அப்புறமா இப்போ நம்ம வந்துட்டு கம்போஸ்ட் போட்டுருக்கக்கூடிய பின்னில் ஏதோ எப்போ ஒரு டைம் வந்துட்டு விதைகள் விழுந்திருக்கும் போல அது வந்துட்டு நல்லா படர்ந்து வந்து இப்போ வந்து அதுல காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. இதுல வந்து பெருசா நமக்கு வந்துட்டு இது வராது, வெயில் வெயில் வராது, பெருசா நம்ம தண்ணி ஊற்ற மாட்டோம். அந்த மாதிரியான ஒரு இடத்துல இது வந்துட்டு அழகா வளர்ந்து காய்கள் பிடிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. ஒரே ஒரு கொடி தான் சூப்பரா வந்துட்டு படர ஆரம்பிச்சிருக்குங்க. நீங்க வளர்க்க ஆசைப்பட்ட செடி என்ன அப்படிங்கிறத.